வணக்கம். Alpha Aravind speaker boom Sasi கொழுண்டி எல்லாம் இருக்கு. உங்களுக்கு தான் ஸ்பாட்டிஃபைல கேட்கணும்னா ஸ்பீக்கர் பூம் சாசி கொழுண்டியில் கேளுங்க. Speak and boom with Sasi cool Indi. Okay, கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்பீக்கு அண்டர் ஸ்கோர் பூமு, அப்புறம் ஹைஃபன் போட்டு ஒரு என்னு, sorry speak hyphen N boom underscore with Sasi கூலுண்டி. இல்லை இல்லை இல்லை, ஐயா தப்பா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கு ஹைஃபன் என்ன boom with Sasi underscore cool underscore indie. இதுதான் நம்ம பாட்காஸ்ட்டு. இதை யூடியூப்ல ஒன்றும் கஷ்டப்பட ஒன்றையும் கஷ்டப்பட வேணாம். ஆல்ஃபா அரவிந்தனும் போட்டிங்கன்னா வந்துடும். நான் மக்களை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்காஸ்ட் என்ன வேணும்னு வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் போஸ்ட் போடுங்க. உங்களுக்கு என்ன பாட்காஸ்ட் வேணும், இப்படி பண்ணுடா அப்படி பண்ணுடான்னு. ஆ விடிங்க விடிங்க, நல்லா மெயில் போடுங்க, மெயில் மெயில் போடுங்க. நான் எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். எல்லா இடத்துல வேணால் பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய டீட்டெயில்ஸை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமே இல்லை, ஈஸி. ஆனால் கலாச்சாரம் எப்படி மாறினா போகுது. இதுதான் நம்ம டாபிக் இன்னைக்கு. நான் கலாச்சாரத்தை பற்றி பேச வந்துட்டேன். இப்போது கலாச்சாரம் கலாச்சாரன்றன்னா நேற்று என்னாச்சுன்னா வீட்டில் செம்ம டோஸு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டிகைக்கு நீங்கள் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க இந்த இளைய சமுதாயம், நாளை சமுதாயம். நாளைக்குன்னா தீபாவளி இருக்குமா, பொங்கல் இருக்குமா, நான் அது தமிழ் வருஷ பொறுப்பு இருக்குமா? இப்போ பாதி பண்டிகை கிடையாது. முன்னாடிலாம் வந்து கள்ளழகர் ஆற்றுல இறங்குறான்னா எல்லாம் மதுரை, அவங்க மதுரை, இங்கே சென்னையில் இருக்கிறவன் மதுரைக்காரன் எல்லாம் மதுரைக்கு போய் ஆற்று கள்ளழகரை பார்க்கணும். இப்போல்லாம் எனக்கு கள்ளழகராக இருந்தா ஆண்டாளழகராக இருந்தா இப்போ எதுவும் பார்க்கறது இல்லை. எல்லாம் நைட்டு உக்காந்து பிக் பாஸ் உக்காந்து பார்த்துன்னு இருக்குது. இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் எல்லாம் ஊருக்கு தான் போய் உக்காந்து ரெஸ்ட்டு தான் எடுக்கிறாங்க பாதி பேர். பண்டிகையெல்லாம் கொண்டாடுறது கிடையாது ஒன்றும். பொங்கலுக்கு நான் வைக்கணுமா, அப்படின்னா என்னன்னு பாதி பேருக்கு தெரியறது இல்லை. அதே மாதிரி பல கோயிலில் ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த கோயிலை சுற்றி இருக்கிற மக்கள் எவனுக்குமே என்ன ஃபங்க்ஷன் ஏது ஃபங்க்ஷன் அந்த பாரம்பரியம் அதான் கலாச்சாரம். உடனே கடைசியில் கலாச்சாரம் தான் மாறினே வருது. முன்னாடிலாம் எல்லா இடத்துக்கும் எல்லாம் ஒரு பண்டிகைக்கெலாம் ஒரு வாரம் முன்னாடியே ஆரம்பிச்சிடுவானுங்க கதையை. இது பண்ணணும் அது பண்ணணும் அந்த சூட்டு பண்ணணும். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, ஆர்டர் போட்டால் வாங்கிக்கலாம். இப்போல்லாம் அதுக்கும் மேலே அந்த பண்டிகை அன்னைக்கே வந்து ஸ்விக்கி சாப்பிட்டோம் போடு, அதான் கலாச்சாரம். இப்படி மாறினா வருது பாருங்க. முன்னாடிலாம் வீட்டில் எல்லாத்தையும் கிண்டுவாங்க, இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு கிண்டுறாங்க. அதுதான் கலாச்சாரம். எப்படி மாறினா போகுது பாருங்க. முன்னாடிலாம் எல்லாம் நிறைய சாப்பிட்ணும், இந்த ஸ்வீட்டு பண்ணணும் இந்த ஸ்வீட்டு பண்ணணும், பத்து வீட்டுக்கு கொடுக்கணும் இந்த வீட்டுக்கு கொடுக்கணும் இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவன் வீட்டுக்கே வாங்குறது பெரிய விஷயமா இருக்குது. பாதி பேர் ஸ்வீட்டு சாப்பிட மாட்டானுங்க, கேட்டால் டயட்டும்பானுங்க, டயபெட்டிஸும்பாங்க. அதான் கலாச்சாரம் எப்படி மாறினா போகுது பாருங்க. இன்னொன்று என்னன்னா இப்போல்லாம் படாசு வெடிக்கூடாதுன்றானுங்க. அவங்கள இந்த ஹவர்ஸ் ஸ்டிப்புலேட்டட் ஹவர்ஸே பட்டாசு வெடிங்கன்னு தான் சொல்கிறேன். பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுத்துருவான். ஏன்னா நம்ம கவர்மெண்ட்லாம் அந்த பேசக்கூடாது. சரி, நான் பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னா முன்னாடிலாம் சொல்லிட்டு இருக்கானுங்க சில பேர். கவர்மெண்ட் பட்டாசு வெடிக்கலாம் தான் சொல்கிறானுங்க. பட்டாசு நீங்கள் வெடிக்கலாம், இந்த ஒரு ஹவருக்குள்ள காலைல ஒரு ஹவர் நைட்டு ஒரு ஹவர் கொடுத்துட்றான் வெடிங்கன்னு சொல்கிறான். ஆனால் இப்போ அதையும் வெடிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கேட்டால் பொல்யூஷன், சோம்பேறித்தனம். அதுதான் ஒரே வார்த்தை, சோம்பேறித்தனம். அதான் கலாச்சாரம். என்ன மாறின்னு வருது பாருங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசுக்காக அலைவாங்க வீட்டிலலாம், பட்டாசு வேணும் அம்மா அம்மா வேணும்னு. இப்போல்லாம் இருக்கிற பசங்களை உட்காந்து ஃபோனை வச்சுன்னு ஏன் பாட்காஸ்ட்டை கூட கேட்க ட்ரை பண்ண மாட்டேங்கிறானுங்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். எதையோ ஒரு குப்பை ரீல்ஸை பார்க்க வேண்டியதோ பிரெயின் ராட்டும்பாங்களே, அதான் கலாச்சாரம். எப்படி மாறினா வருது பாருங்க. முன்னாடிலாம் வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்காக எல்லாம் ஓடுவானுங்க. வெயிடு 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 வெடி, எந்த வெடி இந்த வெடி அந்த வெடி அந்த வெடின்னு எல்லாம் வெடி வைப்பானுங்க. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குப்பை தான் ரோடு. இப்பெல்லாம் பாருங்க, அதான் கலாச்சாரம் எப்படி மாறினா வந்து பாருங்க. பாதி சிட்டியில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவன் எதிரில் இருக்கிறவன் உட்காந்து கத்துவான், ஏன் பட்டாசு வெடிக்கிறீங்க, வைலன்ஸ் பண்ணுறீங்க பப்ளிக் இருக்கிற இடத்துல. தீபாவளி அன்னைக்கு தான் ஏன் பட்டாசு வெடிக்க முடியும்?
நம்ம நான் நம்ம ஊரில் சிவகாசின்னு ஒன்று பட்டாசு மேட்ச் பாக்ஸ் தொழிற்சாலை, பட்டாசுக்காகவே ஒரு இது பண்ணுறானுங்க. பக்கத்தில் சொசைட்டி இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து கேட்டட் கம்யூனிட்டியில் வச்சா கத்துவானுங்க இப்போல்லாம் சீனியர் சிட்டிசன்ஸ்லாம். அந்த காலத்துலலாம் எங்கள் தாத்தா பாட்டிலாம் உட்காந்து பட்டாசு வெடிக்கிறதுக்காக வாண்டடாக பட்டாசு வாங்கின்னு எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதான் கலாச்சாரம் பாருங்க எப்படி மாறினா வருது பாருங்க. முன்னெல்லாம் பட்டாசு வெடிக்கிறதுக்கெல்லாம் வயசானவங்கலாம் முதல்ல ரெடியாக இருப்பானுங்க. சின்ன பசங்க ஓடுவானுங்க அவங்ககிட்ட பட்டாசு வாங்கணும், வேணும் வேணும் வேணும். இப்பெல்லாம் பாருங்க வயசானவங்கெல்லாம் பங்கெல்லாம் நிறுத்துறதுக்கு ரெடியாக இருக்கானுங்க. இதெல்லாம் கலாச்சாரம் எப்படி மாறினா போற பாருங்க. பாரம்பரியத்தை காப்பாற்றணும், கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு. இப்போ நானும் தான் கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்கு நான் குதிக்கட்டுமான்னு பார்க்குறேன். ம் எல்லாம் பொழப்பு பொழப்பா பொழப்பு பார்த்து ஞாபகம் வருது இதுதான். என்னன்னா எல்லாம் வேலைக்கு போகிறானுங்க, வேலைக்கு போயின்னே இருக்காங்க. தீபாவளி பொங்கல்னா ஊருக்கு போகிறாங்கன்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கும் ஊருக்கு போகிறது கிடையாது. எலெக்ஷனுக்கு ஒரு நாள் தான் லீவ் விடுறான்னு சொல்லி ஊருக்கே போகிறது கிடையாது. ஓட்டு போடுறதுனால கலாச்சாரம் எப்படி மாறினா வருது பாருங்க. முன்னாலாம் வந்து ஓட்டு போடுறதுக்காக உரிமை மீட்போம், போராடுவோம், அது பண்ணுவோம், உரிமை எல்லாருக்கும் கொடுக்கணும், நீ மட்டுமே ஓட்டு போடக்கூடாது, இது செலெக்ஷனு எலெக்ஷன் கிடையாதுன்னு சொல்லி எல்லாரும் ஓட்டை வாங்கி கொடுத்தான். இப்போ இருக்கிறவன் ஓட்டு போட மாட்டேங்கிறான். கேட்டால் அவ்வளோ தூரம் எதுக்கு நான் வீட்டுக்கு போனோம், இந்த ஒரு நாளுக்காக எனக்கு லீவ் இருந்துச்சு. அதான் கலாச்சாரம் எப்படி மாறினா வருது பாருங்க. விட்டு போடாமல் இருக்கிறது ஒரு கலாச்சாரம். இப்போ இந்த கலாச்சாரத்தை நான் காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் தான் யோசிச்சுன்னு இருக்கேன். என்னன்னா அந்த கலாச்சாரத்தை எப்படி காப்பாற்ற போகலாமா, பேசாம எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கலாச்சாரத்தை திருப்பி ஒன்று விட்டு போகலாமான்னு. ஏன்னா எல்லாம் உட்காந்து கத்துறானுங்க, தீபாவளினா இது, பொங்கல்னா அது, இதுன்னா அது, ஹோலினா இதுன்னு. ஹோலி நம்ம கலாச்சாரம் இல்லைன்னாலும் பக்கத்து நம்ம சவுகார்பேட்டை பசங்க கலாச்சாரம் தானே. இல்லை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி இப்போல்லாம் எல்லாம் ஐடி கம்பெனியில் உட்காந்து எல்லாம் உட்காந்து குந்திக்கிறணும், எல்லாம் உட்காந்து இவன் எல்லாம் நம்ம பக்கத்து உத்தரப்பிரதேஷ்காரன், மத்திய பிரதேஷ்காரன், தெலுங்காரன் உகாதிம்பான், மலையாளி ஓணம்பான், கன்னடாக்காரன் வந்து அவனும் உகாதிம்பான், அவனும் சில ஃபெஸ்டிவல்ஸ் எடுத்துன்னு வருவான். அதே மாதிரி ஹிந்திக்காரன் வந்து தீபாவளிம்பான், தசராம்பான், அவனோட கலாச்சாரத்தையும் சேர்த்து காப்பாற்றிடலாமான்னு பார்க்குறான். இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது.
கடைசியில் இந்த மாதிரி இதை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கலாச்சாரத்தை காப்பாற்றலாமா இல்லை இதெல்லாம் யோசிக்கலாமான்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகும். டெய்லி இந்த மாதிரிலாம் உட்காந்து வீட்லேயும் போட்டு டோஸ் விட்றாங்க, பண்டிகைன்னா கொண்டாடணும் கொண்டாடணும். ஆமாம், பொறுத்தவரைக்கும் பண்டிகைனா கொண்டாடணும், அதுதான் உண்மைதானே. ஜென்சி தான் நாம. எவ்வளோ நாள் உட்காந்து இந்த ரீல்ஸையே பார்த்துட்டு இருக்கிறதா? ம் ரீல்ஸ்னால என்ன லாபம் சொல்லுங்க? ஒன்றும் லாபம் இல்லை. உட்காந்து ரீல்ஸுக்கு ஒன்றும் லாபம் இல்லை. ஆனால் இப்போ படிக்கிறது, இது பண்ணுறது, சர்டிஃபிகேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி தான் வந்து தொழிலே ஆகுது. ம் பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த இதில். ம் இதெல்லாம் விட்டுட்டு கலாச்சாரத்தை காப்பாற்ற போகலாமா, இது பண்ணலாமான்னு விட்டுட்டு இருக்கேன். இப்படியே பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருது. ம் பட்டாசு வெடிக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் ரூல்ஸ் போடுங்கன்ற மொத்தமாக எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த பண்டிகையா வேணாம், எதுக்கு பண்டிகை? ம் எல்லா கண்ட்ரியில் பாருங்க, இன்னும் ரம்ஜான் இருக்கும், பக்ரீத் இருக்கும், அரப் கண்ட்ரிஸ் எல்லாம் மேக்ஸிமம் எல்லாத்தையும் நம்பி கூட பெரிய ஃபங்க்ஷன் கிடையாது. கிறிஸ்டியனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்ஸு, ஈஸ்டரு, அது மேலே ஒரு பெரிய ஃபங்க்ஷனும் கிடையாது. ஈஸ்டருக்கு குட் ஃப்ரைடே, சாட்டர்டே. நமக்கு தான் பார்த்தீங்கன்னா எச்சக்க எக்க எச்சக்க ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருது. ம் தீபாவளின்றானுங்க, பொங்கல்ன்றானுங்க, ஹோலின்றானுங்க, அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தின்றாங்க, பிள்ளையார் சதுர்த்திங்கிறாங்க. எல்லாத்தையும் பேசாமல் விட்டுடலாமா? எல்லாத்தையும் கலைச்சிடலாமா? மெயினாக ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன் மட்டும் வச்சுக்கலாமா? ஆ ஆ ஐயோ மறந்தே போயிட்டேன். அப்போதான் சரஸ்வதி பூஜை, விஜயதசமிலாம் வந்தது. இவ்வளோ ஃபங்க்ஷன் வச்சுருக்கானுங்க, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளோ பண்டிகை? எல்லாத்தையும் கலைச்சிடலாமா? ஆ ஏன் கொண்டாட மாட்டேங்கிறீங்க கலாச்சாரத்தை? அவ்வளோதான் கலாச்சாரமா? அதான் கலாச்சாரம் எப்படி மாறினா போகுது பாருங்கன்ற திருப்பி திருப்பி சொல்ல வச்சிருக்கீங்க போல இருக்கே. ம் ஹாப்பி தீபாவளின்னு ஸ்டேட்டஸ் போட்டால் போதுமா? தீபாவளின்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல வரவனை மூட்டு போறியான்னு கேட்க வேண்டியது. இதுதான் கலாச்சாரம். இப்படி போனால் கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்கு நம்மளே இறங்கிட வேண்டியதுதான் போல இருக்கு. இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்ற போகலாமான்ற மாதிரி யோசிக்க வச்சுட்டானுங்க.
ஒரு பட்டாசு வெடிக்கிறதுக்கு வீட்டில் வெடி வெடின்னு வெடிக்கிறானுங்க. அதே மாதிரி லீவு கொடுக்கறதுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை பண்ணுறானுங்க. இது ஏன் குமரல் கிடையாது, பொது குமரல். ஏதாவது என் பேரை வச்சு ஏதாவது தப்பாக சொல்லிடாதீங்க. இதுதான் வர்ற மனக்குமரல்கள் பல இடத்துல வருதுங்கிறது உண்மை. அதனால கசி நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்ற போயிடலாமா அப்படின்னு யோசனை வருது. Stay tuned with speak and Bhoomi Sathi Kunindi.